இசையெல்லாம் கேட்கும்போது நமக்கே ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு எனர்ஜி வருது.
ம்.
அது உண்மையா? நீங்க ஏன்னா நிறைய பாடிட்டு இருக்கீங்க.
பாட்டுங்கிறது வந்து அது நம்ம குழந்தையிலேருந்தே வர்றதுனால இசைதான் தெய்வங்கிறான்.
ம். ம். ம்.
கடவுளை நீ காணணும்னா இசையின் வழியாக காணக்கூடிய ஒரு வழி இருக்கு.
ஓ! அது அது அப்படியா?
ஆமாம், நீ இசைக்குள்ளேயே போயிட்டீங்கனாலே கடவுளை காணலாங்கிறான்.
ஆ, ஆ, ஆ. ஓ!
இசையே தெய்வங்கிறான்.
அது சரி. இசை.
ஏன்னா அதுக்கு வந்து எந்த பாகுபாடு கிடையாது, பார்ஷியாலிட்டி கிடையாது, ஏத்த இறக்கம் கிடையாது.
ஆமா. இசைக்கும் உருவம் இல்ல. உணர்வு தான் இருக்கு.
ஆமாம், அதை தான் இசையே தெய்வம்னு நம்மால் முன்னாடியே சொல்லியிருக்கிறான்.
ஆ, ஆ.
நம்ம சின்ன வயசுலேருந்தே அம்மா தாலாட்டு பாடுறதுலேருந்து தாளையிலால் பாடுறதுலேருந்து நம்ம அது கூடயே தான் இருக்குது.
ம், ம், ம். ம், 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 ம்.
இப்போ ஒன்று சொல்லுவாங்க, ஏய் அப்படின்னு சொல்கிறதுல அந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு ஏகப்பட்ட அர்த்தம் வந்து சொல்லுவாங்க.
ம். ம். ம், ம், ம். ரைட். ஆமா.
ஏய் அது ஒரு கோவமா சொல்கிறது, ஏ அது ஒன்று, ஏய் அது சொல்கிறது, இப்படி நிறையா ஒரே ஒரு வார்த்தைக்கு எப்படி வந்து அந்த அந்த
ம். ம். செல்லம் ஆமா. ம். ஒரு ஒரு எழுத்துக்கே ஏன்றதுக்கே கூட அப்படி கூட நெறைய இருக்கு.
எப்படி ஏன் அந்த மாறுது?
ஆ, ஆ. அந்த சொல்ற விதமும் அந்த உணர்வும்.
அங்கே ஒரு அங்கே ஒரு அங்கே ஒரு ராகம் இருக்கிறதுனால அந்த அர்த்தம் மாறுது.
ம், ம். ம், ம், ம்.
அப்போ இசை வந்து அந்த இசையோடு வர்றதுனால ஒரு பொருளே மாறி போயிடுது அப்படின்னு. அப்போ இசை வந்து நம்ம கூடயே இருக்குது, நம்ம உடம்போட ஒட்டி இருக்குது அப்படின்னு. அதுக்கு என்ன பண்ணுறாங்க, இதுதான் ராகம் அப்படின்னு ஒரு
சூப்பர், சூப்பர். ம். ம். சிலது அம்மிங்லாம் போட்டு அம்மிங்க மட்டுமே கூப்பிட்டு கேட்டா கூட நமக்கு ரம்மியமா இருக்குல்ல?
ம் ஹம்மிங்கு நிறையா சொல்லுங்கள், ஒரு ஹம்மிங் சொல்லுங்கள்.
ஆ. அம்மிங் மட்டுமே. ஆமாமா. ஒரு அம்மிங் இல்ல, இல்ல.
ம் ம்
நீங்க போடுங்க. அம்மிங்கன்னா நீங்க தான் நல்லா ராகம் போடுவீங்க. நான் ராகம் இல்லாம அம்மிங்லாம் பண்ணா அப்புறம் நல்லா இருக்காதுல்ல? ம்.
இப்போ ஹம்மிங் வந்து ஹம்மிங்லேயே நிறைய அவர் இளையராஜா சாங்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரீ ப்ரீலூடுன்னு சொல்லுவாங்க, முதல்ல வாசிக்கிறது.
ஆ. ஆமா நெறைய இருக்கு. ம். அ, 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 அ.
அதை வந்து ஹம் அதுக்கு முன்னாடி ஹம்மிங்லேயே தான் ஆரம்பிப்பார்.
அததான் கேட்கிறேன். எனக்கு தெரிஞ்சத விட உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கு. ம், ம். ஆ ஆரம்பி ஆமா, ஆமா, ஆமா.
ஹம்மிங் ஆரம்பித்து அந்த பாட்டுக்கு போவார். இப்போ அந்த இந்த பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
அந்த ஆ. அங்க போய் நிக்கணும்.
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே அப்படி ஆ பாடுங்க.
அன்பே என் அன்பே.
ம்
ஆ. தென்ன மன்றம் வந்த தென்றலுக்கு நெஞ்சம் வர அஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே.
தொட்ட
தொட்டவுடன் சுட்டதென்ன கட்டழகு வட்ட நிலவு கண்ணே என் கண்ணே.
பூபாளமே. ஆஹா
கூடாதென்னும் வானம் உண்டோ சொல்.
ஆ
மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம். ஆமா, இதுல இதுல அம்மியில இப்போ சார் போடுற மியூசிக் எல்லாரோட மியூசிக்கும் நம்ம தனியாக பேசுவோம்.
ம்
ராஜா சார்னு வரும்போது அவர் ஒரு சில பாடல்களை வார்த்தையை அப்படியே நிறுத்துறாருனே.
ம்
எப்படி நிறுத்துறாருன்னா, ஒரு சில வார்த்தையை ஓ, எந்த அளவுக்கு ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்க நல்லா இருக்கீங்கன்னு சொல்றது டக்குன்னு ஒரு கவுண்ட்ல முடிச்சு நீங்க நல்லா இருக்கீங்கன்னா, ஆனா அவர் சொல்லும் போது அதை அதை நாலு கவுண்டருக்கு கூட எடுத்து போறார், கவுண்டர் வைக்கிறார்.
ம். ம், ம்.
அது மாதிரி பாடல்லாம் நீங்க கேட்டிருக்கீங்களா? அது எந்த மாதிரி பாடலுக்கு அது மாதிரி வார்த்தையை மெதுவா போடுவாருன்னு நீங்க தெரியுமா?
சொல்லுங்க. நிப்பாட்டுவாரு.
ஆ பாட்டுலயே அப்படியே அது முடிக்கவும் இல்லை, இழுத்துக்கிட்டே இருக்கும், கரெக்டா இருக்கும்.
நிப்பாட்டுவாரு. அதாவது இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, பாட்டுன்னா அப்படியே இழுக்கணும், ராகம் அப்படியே இழுக்கணும் அப்படின்னு நினைப்போம்ல.
ஆமா.
அப்படி வந்து ஸ்டாப் பண்ணணும்.
ம் ம்
அவர் பா ஒரு சில பாடல்கள்லாம் அப்படியே நிப்பாட்டணும்.
ம் அது டோட்டலா மியூசிக்கோட ஆஃப் பண்ணி சக்குன்னு போய் நிற்கும்.
அதில ஒரு டேஸ்ட் குடுப்பாரு. ஆமா. அப்படியே நிப்பாட்டுவாரு.
அது ஒண்ணு. நான் வார்த்தை நீங்க என்ன பாட்டு என்ன பாட்டு?
நீங்க இந்த பாட்டு வ இந்த பாட்டு பாடுனீங்கன்னா பாருங்களேன், ஒளியிலே நிப்பாட்டணும்.
அவ்வளோதான் நிறுத்திடு. ஆமா, அப்படியே அங்க கட்டு ஒலியிலே அவ்வளோதான்.
ஒளியிலே அப்படிலாம் இழுக்கக்கூடாது. கட்டு. தெரிவது தேவதையா அப்படி குடுப்பாரு. அந்த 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 மாரி சாங்லாம் நெறையா பயிற்சி பண்ணியிருப்பாரு நெறையா.
ம் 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 இது அது இப்போ நான் சொல்றது என்ன பண்ணேன்னா, அது ரைட்டு.
விளையாண்டுருப் விளையாண்டுருப்பாரு. ஒரு பாட்டு பாடுங்க. ம், ம், ம்.
நீங்க சொன்னது வந்து டோட்டலாக அப்படியே ஆஃப் பண்ணி ஆடியன்ஸை ப இது பண்ணக்கூடாது. ஒவ்வொரு இடத்துல டக்கு டக்குன்னு அந்த இசையிலே ஒரு மாதிரி சக்குன்னு இது பண்ண மன்றம் வந்த தேர்தலில் கூட சொல் நிறுத்துறாருல,
ஆமா.
சொல்
ஆ அப்படி நிப்பாட்டுறார்ல. இப்ப இலை
அப்படி போவோம். அது லைட்டாக அந்த இது இது என்ன போயிடும் அப்படி போகும்.
ஆ, ஆ, ஆமா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், வார்த்தையிலேன்னு அது எந்த மாதிரி பாடலுக்கு எடுக்கிறாருன்னா, எனக்கு தெரிஞ்சு ஒரு காதல் வயப்பட்டவங்க பேசுறது.
ம், ம்.
காதல் வந்து காமனாக காமனாக காதல் வேற, காதல் உச்சத்தில் இருக்கும்போது வேற.
ம்.
அப்போ அப்போ பா அப்போ பாடும்போது அந்த ஒரு காதல் தாபத்தை தூண்டுற மாதிரி ஒரு அற்புதமாக பாடல் பாடும்போதெல்லாம் வார்த்தைகளை அப்படியே ஸ்லோ பண்ணி போறாரு.
ம். ம்.
இப்போ கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும்.
ஆஹா! ம். ம்.
என்ன இதுல ஏதாவது
ஆ சொல்லுங்க. நீங்க பாட்டு நீங்க பாடுறதுல நான் வந்து ரொம்ப மெய் மறந்துட்டேன்.
இல்ல பாருங்களேன், இப்ப கண்ணீர் ரெண்டில் நூறுன்றது கண்ணீர் ரெண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் மணல் பாயும், நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும், ஆனாலும் என்ன தாகம்.
அ. ஆஹா! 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 ஆஹா!
அதான் அப்போ தாகத்துக்கு அவ்வளோ கவுண்ட் போகுது, கவுண்டர் போகுது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் சொல்றேன்.
ஆ.
இது மாதிரி ஒரு பாடல் இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளோ ஸ்லோ பண்றாரு, அது அந்த அந்த வரியிலேயே நமக்கு வந்து ஒரு அந்த அவர் என்ன நினைச்சாரோ அதை கொண்டு வந்துட்டார்ல.
ஆஹா! சூப்பர்.
இது மாதிரி
இதில ஒரு நுணுக்கமா பார்த்தீங்கன்னா, இளையராஜா வந்து ஒரு இடத்துல வச்சிருப்பாரு.
சொல்லுங்க இந்த பாட்டுல சூப்பர்.
ஆமா.
இதுதான் ஆடியன்ஸ் எதிர்பார்க்குறேன்.
ஆமா. இது என்னன்னா, இப்போ ஃபர்ஸ்ட்டு சொல்லும்போது என்ன சொல்ல ஒரு ஒரு விஷயத்த சொல்றோம்.
ம் ஆமா ம் ஆமா கொஞ்சம் அழுத்தி சொல்லுவோம், அழுத்தி சொல்லுவோம்.
சொல்லும்போது வந்து முதல்ல என்ன சொல்லுவோம்? சாதாரணமா சொல்லுவோம். ரெண்டாவது தடவ சொல்லும்போது என்ன சொல்லுவோம்? ஒரு அழுத்தி சொல்லுவோம்ல.
ஆமா, எப்படின்னா எப்படின்னா
அத வந்து இந்த பாட்டுல சொல்லியிருப்பாரு. கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும்.
நார்மலா போயிடும். அங்க ஒரு சின்ன சங்கதி
ஆனாலும் ஆனாலும் அனல் பாயும். இதை ரெண்டு
எப்படியோ கண்ணு ரெண்டுல நூறு வெண்ணிலா நிலாவே குளிரு.
அந்த ஆனாலும் சொல்கிறார்ல, அந்த ஆனாலும் சொல்லும்போது ஃபஸ்ட்டு சொல்லும்போது மெதுவாக சொல்லுவார், ஆனாலும் அனல் பாயும்.
ஆமா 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 ஆமா.
ரெண்டாவது சொல்லும்போது என்ன பண்ணுவார், அதை அழுத்தி சொல்லணும்ல, நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும்.
அங்கதான் அங்கதான் எழுதி சொல்றேன். ஏதோ நாத வெள்ளம் ஓடும் ஆ, ஆனாலும் அங்க ஒரு சங்கதியை போட்டு அழுத்துறாரு அங்க.
இங்கே தான் ஆனாலும் அங்கே அங்கே அழுத்துவார். மொதல் ஆனாலும் வந்து நார்மலு, ரெண்டாவது ஆனாலும் வந்து ரெண்டாவது ஒரு சங்கதி கமாம் கொடுப்பாரு.
ம் ம் நார்மல். அங்க சங்கதி போடல. ஆ. இன்னும் ரெண்டாவது டைம் கொடுக்குறாரு, இது ரெண்டாவது டைம் சொல்றாடா, இப்போ அது புரிஞ்சுக்கடா.
ஆ
நாடி எங்கும் ஏதோ நாத வெள்ளம் ஓடும்.
ஆ
நாதம்ன்றதே தண்ணின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நாடு நாடி ஃபுல்லா தண்ணி ஓடும், ஆனாலும் தாகமா.
ஆ வாலி பாட்டு, வாலியில் இருந்தது.
ஆ ஆ ஓ ஆனாலும் என்ன தாகம்.
ஆனாலும் என்ன, ஆ அது வந்து ஒரு மியூசிக் டைரக்டருக்கு வந்து அந்த அந்த ஞானம் இருந்தால் தான் அந்த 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 சீனோட போய் ஒற்றி வந்தால் தான் வந்து அதெல்லாம் பண்ண முடியும்.
ஆமாண்ணே. ம் இன்னொன்னு அவர் நினைச்சிருந்தா எங்க வேணாலும் கூட தான் சங்கதி போட்டுடலாம், ஆனா நல்லா இருக்காதே.
ஆ பண்ணலாம். அது ரெண்டாவது டைம் சொல்லும்போது ஒரு அழுத்து அழுத்துவார்.
அப்ப அங்கதான் அழுத்துறாரு.
ஆ ஆ
கரெக்டு. அங்க அதுக்கு முன்னாடி வந்து நார்மலா தான் போவோம், அந்த தாகத்தை மட்டுமே சொல்றது இருக்கு.
அது வந்து அந்த இசை ஆர்வமாக இருக்க உங்களை மாதிரி ஆளுங்க டக்குன்னு அதை பார்த்துப்பாங்க, பிடிச்சிப்பாங்க.
ஆ ஆ ஆ நமக்கு எந்த இடத்துல ரெண்டாவது இடத்துல அழுத்திருக்காரு உண்மையிலே உண்மையிலே அது தெரிஞ்சு.
ஆ பார்த்தியா எப்படி கொடுத்துருக்காரு பாரு அப்படின்னு. ஆ ஆ ம் ம்
சூப்பர் சூப்பர் சூப்பர். அது போல இன்னொரு பாட்டு கூட ரொம்ப மெதுவா பாடுறது கூட இருக்கு.
சொல்லுங்கள்
அவரு சிவகுமார் சார் லட்சுமி மேடம் நடிச்சிருப்பாங்களே, என்னது பொன்வானம் பன்னீர் தூது என் நேரம்
சொல்லுங்கள். ஆ ம்
வண்ணம் மாறுது கண்ணோரும் அட நன்ன நானே.
ம்
இந்த பாட்டு
ஆ ஆ
தன்னானே தானே நானே தன்னானே,
ம்
இதுலதான் வரும். தன தானே அந்த அந்த மியூசிக்கல்
ஆஹா ம் ஆ
இது எல்லாத்துலயுமே அவ்வளோ அழகுபடுத்தியிருக்காரு. ரைட்டு. இப்ப நீங்க சொன்ன மாதிரி பாடல்கள்லாம் நிறுத்தியிருக்காரு. மிஸ் இசையே இல்லாம டக்குன்னு வந்து அந்த பாட்டெல்லாம் சொல்லிட்டு டக்குன்னு சார் என்ன
இது இளையராஜாவே சொல்லியிருக்காரு நிறைய இடத்துல, உங்களுக்கு எது ரொம்ப உங்கள் போட்ட மியூசிக்லேயே எந்த இடம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, மியூசிக் போயிட்டே இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நான் நிப்பாட்டிட்டேன்னா அந்த சைலண்ட் இருக்குல்ல, அந்த ஒரு செகண்ட் சைலண்ட், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிம்பார்.
பிடிக்கும். ம் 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 ஓ
அதை நிப்பாட்டி ஒருத்தனை அடித்து தெளிய வைக்கும்போது ஒருத்தன் குழம்பி போய் இருக்கும்போது ம் தெளிவாக இருக்கிறானா இல்லையான்னு உன்னை இப்படி எழுப்பி விட்ற மாதிரி, கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்ற மாதிரி அப்படின்னு.
அது ம் ஆமா அவன் சொல்லணும். ம்
ம் சொல்லுங்கள்.
சூப்பர். இப்போ அதுதான் சார், இவர் இவர் சார் வந்து அவர் நிறைய பண்ணிட்டார். இளையராஜா சார் எல்லா பாடல்களும் கேட்டாவே ஒரு ரம்மியமா இருக்கும்.
ம்
காதல் பாடல்கள், க இது அது தத்துவ பாடல் எல்லாமே போட்டிருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி அம்மிங்களை பாதியில கூட கொண்டு வந்து இழுக்கிறாரு.
ஆ ம்.
ஓ, திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பா, ஒட்டி போன உடம்புனாலும் உசுர விட்டு பாசம் வைப்பா, தின்ன வாயில் திட்டினாலும் என்னையவ நொந்ததில்லை, கந்த துணி கட்டினாலும் கண் கசங்க பார்த்ததில்லை, பொண்ண கேக்கும் வாயில் சேலை கேட்ட ஆத்தா நூலை கூட நானும் உனக்கு வாங்கி தந்ததில்லை.
ஆஹா! ம். ஆ.
இது வரைக்கும் அப்படி போவோம்.
ஆ.
அடியாத்தா எட்டு பவுன்
ஆ, ஆ, ஆ. <laughs> அது வந்து அழுக வச்சுர்றது அழுக வச்சுர்றது.
இது ஆ ஆ அந்த இடத்துல கொண்டு வர்றாரு.
ஆ. அது எப்படின்னா, அதுக்கப்புறம் வார்த்தைகள சொல்ல விடாம வந்து இப்படியே சொல்லி அழுக வைக்கிறது.
ம் ம்.
ம்.